Hi friends, Mothalum Kathalum upcoming review பார்க்கலாம். வேதா அம்மா வேகமாக வந்து கதவை தட்டி கூப்பிட்றாங்க. வா கஜா, நம்ம போகி பண்டிகைக்கு நெருப்பு வச்சு கொளுத்தணும், பழசெல்லாம் எரிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏண்டி பழசை எரிக்கணுமா? அப்போ நான் உனக்கு என்ன பழசா அப்படிங்கிறாங்க வேதா மாமியார். உடனே அவங்க, என்னம்மா நீ இப்படி சொல்லிட்ட, உன்னைய போய் யாராவது பழசுன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரி விடு மாமாவை கூப்பிடு அப்படின்னோடனே, என்ன நீ என் மாமாவை என் வீட்டுக்காரரை பழசுங்கிறியா அப்படின்னு கஜா சொல்கிறாங்க. ஐயோ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறியே, பழசெல்லாம் எரிக்க கூப்பிட்டாமா அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சந்தோஷமாக கொளுத்த போகிறாங்க. கொளுத்த போகையில் அங்கே கஜா என்ன பண்ணுறாங்க, தான் விரும்புகிற பொண்ணு கல்யாணமாகி தனக்கு வர்ற பொண்டாட்டிக்காக ஆசை ஆசையாக வாங்கி கொண்டே கொடுத்தாம்மா. ஆனால் அந்த புடவை இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, இது நான் கட்டுற புடவே இல்லை, இதெல்லாம் எனக்கு ஏற்றதே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மிருணாளினி அலட்சியப்படுத்திட்டா. பாவம்மா, அதுலேருந்து ரொம்ப வாடி போயிட்டான் அப்படிங்கிறாங்க. உடனே இதையும் போட்டு கொளுத்திடுவோம் அப்படிங்கிறாங்க வேதா அம்மா. உடனே வேதா சொல்கிறாங்க, அவர் ஆசைப்பட்டு வரப்போகிற பொண்ணுக்காகத்தானே வாங்கினாரு, மிருணாளினிக்காக வாங்கலையே, அதனால் இதை நான் வச்சு கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை ஆசையாக எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்படியே காவேரி கூட சொல்கிறாங்க, வேணா வேதா அப்படின்னுட்டு. இல்லைம்மா உனக்கு புரியாதும்மா, நான் அதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா 3 நாளைக்கு பொங்கல் பண்டிகை கொண்டாடணும், வாங்க கிளம்புவோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் வேதா இருந்துட்டு சொல்லிடுறாங்க, எங்கள் அம்மாவும் அத்தையும் அடிச்சுக்க கூடாது இந்த 3 நாளைக்கு அப்படின்னு சத்தியம் பண்ணால் நான் வர்றேன் அப்படிங்கிறாங்க வேதா. உடனே கஜா இருந்துட்டு, நான் ஒன்றும் சண்டை போட மாட்டேன், இவ தான் சண்டை போடுவா அப்படின்னு முந்திக்கிறாங்க. முந்திரி கொட்டை மாதிரி முந்தின உடனே அங்கே வேதா அம்மா, பாத்தியம்மா நானா பேசினேன், இப்போ கூட கஜா தான் பேசுகிறா அப்படின்னு. எங்கடி நான் பேசினேன், நீ எங்கே பேசின அப்படின்னு மறுபடியும் அடிச்சுக்கிறாங்க. ஐயோ இப்படி நீங்கள் அடிச்சுக்கிட்டீங்கன்னா நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே 2 பேரும் சரிம்மா நாங்கள் கண்டிப்பாக அடிச்சுக்க மாட்டோம் போதுமா அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஓகே இப்போ கிளம்புவோம் அப்படின்னு எல்லாரும் சந்தோஷமாக பொங்கல் பண்டிகை கொண்டாட போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அங்கே என்னென்ன கூத்து நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.